Hi friends, welcome to Paris Kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். உளுந்த வடைன்னு சொல்லுவாங்க, மெதுவடை அப்படின்னு எது வேணாலும் சொல்லலாம். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் 3/4 டம்ளர் அளவு உளுந்து எடுத்திருக்கேன். இதை நம்ம நல்லா வாஷ் பண்ணிட்டு தண்ணியில் 1 hour நம்ம ஊற வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஊறினதுக்கு அப்புறமா நம்ம இதைய நல்லா தண்ணியே இல்லாமல் நல்லா வடித்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கங்க. அதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்ம எந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுக்கலாங்கிறத இப்போ பார்க்கலாம். தண்ணி இல்லாமல் வடித்த உளுந்த நம்ம மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இப்போ அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தாச்சு. இதை போய் நம்ம இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வரோம். பாருங்கள், கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்குது. இதை நம்ம இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்கணும். இப்போ நீங்கள் இதைய கொஞ்சமாக தண்ணியில் எடுத்து நம்ம போட்டோம்னா அது மிதக்கணும். கொஞ்சம் பந்து மாதிரி நமக்கு வந்துச்சுன்னா நமக்கு போட்டு எடுக்கிறதுக்கு நல்லா சாஃப்டாக மொறு மொறுன்னு வருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த அளவுக்கு ஒட்டாமல் தண்ணியில் ஒட்டாமல் இருக்கணும். இந்த அளவுக்கு இருந்தால் பதம் கரெக்டானதுன்னு அர்த்தம். இப்போ நம்ம இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறமா இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவு சின்ன பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கியது நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கூடவே பச்சை மிளகா 2, காரத்துக்கு தேவையான அளவு, கருவேப்பிலை, கொத்தமல்லி. மிளகு முழுசாக போட்டால் யாரும் சாப்பிட மாட்டாங்க, அதனால் நம்ம கொஞ்சமாக இடித்து சேர்த்துக்கலாம். கூடவே வாசத்துக்காக கொஞ்சம் ஜீரகத்தையும் ஒரு 1/2 ஸ்பூன் அளவு நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு அதையும் சேர்த்து மாவை நல்லா கூடவே 1 ஸ்பூன் அளவு அரிசி மாவும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. மாவை நல்லா பிசைஞ்சு விடுங்க. அப்போ தான் அதோட மாவு நல்லா சாஃப்டாக நமக்கு மொறு மொறுன்னு கிடைக்கும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம இதை கொஞ்சம் மாற்றி வச்சிடலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ பாருங்கள், ஆயில் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இதை நம்ம கையிலேயே கூட இந்த மாதிரி கையிலேயே ஓட்டை பண்ணி நம்ம போட்டுக்கலாம். இல்லைன்னா ஒரு வாழை இலையோ அல்லது ஒரு பேப்பரோ வச்சு நமக்கு அதில் ஓட்டை போட்டு அதில் போட்டுக்கலாம். கையில் நீங்கள் இந்த மெதுவடையை போடும்போது கையில் கொஞ்சம் தண்ணி தடவிக்கிங்க. தண்ணியில் கை நனைச்சிட்டு அதுக்கப்புறமா எடுத்து இந்த வடையை போடுங்க.
பாருங்கள், இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அதை திருப்பி விட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த உளுந்தில் செய்கிற பலகாரம் நமக்கு எப்பவுமே உடம்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இது செய்யலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நம்ம வடையை திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு செவந்ததுக்கு அப்புறமா நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறமா நம்மகிட்ட இருக்கிற எல்லா மாவுகளையும் இதே மாதிரி நம்ம ஒவ்வொன்றா கையில் தண்ணி நினச்சி போட்டு எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பலகாரம் செய்கிறது ரொம்ப ஈஸி தான், நம்ம வீட்லேயே ட்ரை பண்ணிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறமா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.